Good evening to all. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து சிவி வந்து நடந்திருக்கு. ஆப்சென்ட் ஆனவங்களெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த சிவியில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து எவ்வளோ ஆப்சன்டீஸ் வந்து வந்திருந்தாங்க, அதே மாதிரி அப்பாயின்மெண்ட்டை பற்றி இன்றைக்கி கேட்டதில் என்ன சொன்னாங்க, வேக்கன்சி இன்க்ரீஸை பற்றி அவங்க கேட்டதில் என்ன சொன்னாங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் கொடுப்போம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து சிவி யாருக்குன்னா ஆப்சென்ட் ஆனவங்களுக்கு. இதில் நம்ம ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி வந்து யூஜிடிஆர்பியில் செலக்ட் ஆனவங்கள பன்னெண்டு பேர் வந்து அவங்க அவங்க அவங்களுக்கும் வந்து கால் லெட்டர் வந்திருக்கு. ஆனால் அவங்க யாரும் போகல. அதே மாதிரி நம்மக்கிட்ட விசாரித்தவங்க, ஐ மீன் வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோரே வந்து சார் எங்களுக்கு வந்து நாங்கள் ஆப்சென்ட் ஆனோம், ஆனால் எங்களுக்கு வந்து கோட்டா கிடையாது, கோட்டா கிடையாதுன்னா நாங்கள் வந்து தவறுதலாக வந்து வந்திருக்கு சார், நாங்கள் வந்து எம்பிசியில் நான் வந்து இயரிங் இம்பேர்டே இல்லை, அதே மாதிரி விஷுவலி இம்பேர்டே இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்கு, அதே மாதிரி இந்த மாதிரி வந்து தவறுதலாக வந்து வந்திருக்கு எங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்லி எங்கிட்ட நாங்கள் போட்டுமா வேணாமான்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நீங்கள் போனாலும் அதில் வந்து குவாலிஃபை ஆக மாட்டீங்க, அதனால் தேவையில்லை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம் அவங்களுக்கு வந்து. ஸோ அவங்களும் போகல. ஸோ அவங்க போயிருந்தால் நாங்களே ஸ்ட்ரெயிட்டாக கேட்டிருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் அவருக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போனவங்கக்கிட்ட பேசி, அந்த சிவி அட்டன் பண்ணவங்கக்கிட்ட வந்து பேசி அவங்க வந்து வாய்ஸை வந்து எனக்கு அனுப்புனார் நம்ம ஸ்டூடெண்ட். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த வீடியோ. அந்த அதில் வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆப்சன்டீஸ் இன்றைக்கி வந்து ஆப்சன்டீஸை வந்து கூப்பிட்ருக்காங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்துமும் வந்து யாருக்கும் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஆப்சன்டீஸில் எவ்வளோ பேர் சிவி அட்டன் பண்ணாங்களா, இன்றைக்கி வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸ் தான் வந்து சிவி வந்து அட்டன் பண்ணாங்களாம். ஓகேங்களா? ஒரு தேர்ட்டி ப்ளஸ் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து இன்றைக்கி ஆப்சன்டீஸில் வந்து சிவி வந்து போயிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டே நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் அவங்க வந்து போகாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம், அவங்க வந்து போகல. அதே மாதிரி நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட விசாரிச்சவங்ககிட்ட நம்ம வந்து போகாதீங்கன்னு சொல்லி சொன்னோம். ஆனால் ஆனால் அவங்க போனாங்களா போகலையான்றது வந்து அது தெரியல. மேக்ஸிமம் போயிருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது ஆப்சன்டீஸ்லேயும் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஆப்சென்ட் ஆயிருக்கும். போனவங்களுக்கும் அந்த அது வந்து எந்த அளவுக்கு வந்து எப்படி இருக்கும், ஐ மீன் வந்து எப்படி அவங்க வந்து பாசிபிள் கேண்டிடேட்டா இல்லை எலிஜிபிளா இல்லையான்றது வந்து அது அவங்களுக்கு தான் வந்து தெரியும். மேக்ஸிமம் எலிஜிபிள் கேண்டி கேண்டிடேட்டை பொறுத்தவரையும் குறைவாக தான் வந்து இருப்பாங்க இன்றைக்கி போனதில். ஓகேங்களா? ஸோ ஆப்சன்டீஸ் இன்றைக்கும் வந்து நிச்சயமாக வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் அங்கே வந்து சொன்ன தகவல்கள், அதாவது வந்து சார் கால் லெட்டரே எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரியலை, எங்களுக்கு வந்து வரலை, ஆனால் இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கால் லெட்டர் வந்து வந்திருக்கிறதுனால நாங்கள் வந்து வந்திருக்கோம் அப்படின்ற தகவல்கள். அதே மாதிரி எம்பிசியில் ஒரு கேண்டிடேட் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதில் வந்து சார் ஆக்சுவலாக நான் எக்ஸாம் எழுதிட்டேன், ஆனால் எனக்கு வந்து சிவி வந்ததே தெரியல, நான் வந்து நூற்றி அஞ்சு மார்க் வந்து எடுத்திருக்கேன், சிவி வந்ததே எனக்கு வந்து தெரியலைங்க சார், கால் லெட்டர் வந்த பின்னாடி தான் எனக்கு சிவி வந்திருக்கான்றதே வந்து தெரியுது, ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி வந்து அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற தகவல். ஓகேங்களா? அப்படின்றது வந்து அவங்கக்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் கால் லெட்டர் யாருக்கெல்லாம் வந்து வந்திருக்கு சார், சிவி வந்து லிஸ்ட்டே வராமல் இதுக்கு முன்னாடி சிவி விட்டாங்க இல்லைங்களா, சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு எத்தனை பேரை கூப்பிட்டாங்களோ அதில் வந்து லிஸ்ட்டே வந்து வராமல் புதுசாகவும் கூப்பிட்டுருக்காங்க இந்த டைம் வந்து. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து அவங்கக்கிட்ட கேட்டு சொன்னதின் அடிப்படையில் தான் நம்ம இதை வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயும் வந்து கால் கால் லெட்டரே இதுக்கு முன்னாடி வராதவங்களுக்கு புதுசாகவும் வந்திருக்கு. ஆனால் அவங்க போய் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அட்டன் பண்ணதில் தான் அந்த நூற்றி அஞ்சு மார்க் நான் சொன்ன கேண்டிடேட் வந்து அதில் அட்டன் பண்ணதில் தான் வந்து வராரு. ஓகேங்களா? அந்த ஒரு கேண்டிடேட். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி போனதே முப்பது பேர் தான். அதில் வந்து எந்த இதுவுமே வேணாம். இது வந்து அடுத்ததாக பாதிக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்காது. அதில் வந்து எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த புதுசாக கால் லெட்டரில் வந்து போனவங்களில் சர்டிஃபிகேட்டை வந்து வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி எல்லாமே வந்து வாங்கி வச்சு அவங்கள வந்து அமுச்சு விட்ருக்காங்க. போஸ்டிங் டீட்டெயில்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கும், அதே மாதிரி வந்து வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு டிஆர்பி சைடில் வந்து சொன்ன தகவல்கள், இப்போ அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தவரையும் SGT மேலே எந்த கேஸும் இல்லை அப்படின்ற தகவல்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு மைனாரிட்டி கேஸ் வந்து இருக்குது, மைனாரிட்டி அந்த லாங்குவேஜுக்கு வந்து கேஸ் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து விடலைன்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அவங்க வந்து எந்த கேஸுமே வந்து இப்போ அட்டன் பண்ணியிருக்கிறதுல வந்து யாருக்குமே எந்த கேஸும் வந்து இல்லை. ஸோ எந்த கேஸும் இல்லாத பட்சத்தில் யூஜிடிஆர்பிக்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா UGTRB வந்து கேஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த டூ பர்சன்ட் கேஸு, ஸோ இது எல்லாமே வந்து டூ பர்சன்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட். இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெட் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்க சொல்லி கோர்ட்டு சொல்லியாச்சு, டூ பர்சன்டேஜ் கேஸ். ஓகேங்களா? ஸோ அந்த கேஸ்லாம் வந்து எல்லாமே முடிவுக்கு வந்தாலே ஒரு சில சிக்கல்கள் வந்து அது இருக்கிறதுனால யூஜிடிஆர்பிக்கு முன்னாடியே இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணாலையும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் டிஆர்பி சைடில் வந்து இவங்க கேட்டதுக்கு சொல்லியிருக்காங்க. இவங்க நேரடியாக தான் கேட்டிருக்காங்க. கேட்டக்குள்ள வந்து டிஆர்பிலேருந்து இன்னைக்கு சொன்ன தகவல் தான், ஜூன் மாதத்துலேயே அப்பாயின்மெண்ட் பண்ணாலையும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ ஜூன் மாதத்தில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக டீச்சர்ஸ் கவுன்சிலிங் வராதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா அப்பாயின்மெண்ட் இருந்துச்சுன்னா டீச்சர் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடக்க வந்து வாய்ப்புகள் வந்து குறைவு தான். ஸோ அவங்க சொல்கிற மாதிரி மேக்ஸிமம் ஜூன் மாதத்திலே வந்து எதிர்பார்க்கலாம். என்ன எதிர்பார்க்கலாம்? இந்த போஸ்டிங்ஸை வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆடண்டம் பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து சார் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா சார், இந்த மாதிரி பரவலாக பேசியிருக்காங்க, வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்ததில் கூட வேலை கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி போனதில் நிறைய கேண்டிடேட், அதாவது முப்பது கேண்டிடேட்டில் நிறைய கேண்டிடேட் வந்து அவங்க வந்து ஜஸ்ட் எலிஜிபிள், அவ்வளோதான். அதாவது சிவிக்கு வந்து எலிஜிபிள். ஆனால் அவங்க கேட்டகரி வைஸாக வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஜாபுக்கு வந்து கிடைக்காதுன்றது அவங்களுக்கே தெரியும். உள்ளேயே கேட்டிருக்காங்க. இவங்க வந்து கேட்டிருக்காங்க அவங்க கிட்ட, சார் இந்த மார்க் வந்து என்னை கூப்பிட்டுருக்கீங்க, எனக்கு வந்து ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு நாலு சென்டரில் வந்து நடந்துச்சு சிவி சென்னையில். இன்றைக்கும் அதே சென்னையில், ஆனால் ஆஃபீஸ்க்கே கூப்பிட்டாங்க சிவிக்கு. ஸோ ஆஃபீஸ்க்கே கூப்பிட்றப்ப அந்த உள்ள இருக்கிற அந்த உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் எந்த மார்க் வரலையும் ஜாப் கிடைக்கும், என்ன ஏதுன்றது வந்து நிச்சயமாக தெரியும். இப்போ ஒரு நைன்டி சிக்ஸ்க்கு கூப்பிட்றாங்க, எப்போ எதுலேருந்து வேலை கிடைக்கும்? நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை நைன்டி செவன்லேருந்து வேலை கிடைக்கும். தமிழ் மீடியம் வந்தால் நைன்டி செவனு, நார்மல் நார்மலாக தான் நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எம்பிசியில் நைன்டி எயிட்டுக்கு கூப்பிட்றாங்க, எங்கே எதுலேருந்து வேலை கிடைக்கும்? தமிழ் மீடியம் வந்தால் நைன்டி நைனு, இல்லைனா வந்து நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கேட்குறக்குள்ள வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க? டிஆர்பி சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து சார் எங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னா இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்? ஏன்னா நிறைய வந்து சொல்கிறாங்க இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. தகவல் உண்மையா பொய்யா, இன்க்ரீஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டதின் அடிப்படையில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து இன்க்ரீஸ் பண்ணுற ஐடியா கவர்மெண்ட் கிட்ட நிறையவே இருக்குது. ஏன்னா போஸ்டிங் வந்து போடணும், அதனால வந்து இன்க்ரீஸ் பண்ணுற ஐடியா நிறையவே இருக்குது. ஆனால் எங்கள் ஜேடி கையெழுத்து போட்டால் தான், எங்கள் ஜாயிண்ட் டைரக்டர் வந்து ஒரு அரசாணை மூலமாக கையெழுத்து போட்டு அது சொன்னாதான், ஏன்னா வேக்கண்ட் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஜேடி வந்து கையெழுத்து போட்டால் தான் சார் எங்களுக்கே தெரியும், அது வரலையும் எங்களுக்கு எங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் இன்க்ரீஸ் பண்ணுறதை தான் உள்ளே வந்து பேசிக்கிறாங்க. செகண்டரி கிரேடுக்கான வேகன்சிஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் தான் உள்ளே இருக்கிற ஆஃபீஸர்ஸே வந்து பேசிக்கிறாங்க. ஏன்னா சிவி வந்த வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாப் கிடைக்கிற அளவுக்கு வந்து இருக்குன்னு தான் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அந்த இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றது எங்கள் ஜேடி இங்கே வந்து அப்ரூவல், அதாவது கையெழுத்து போட்டால் தான் எங்கள் எங்கள் நாலேஜுக்கே வந்து வரும்ன்றது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதே மாதிரி இந்த போஸ்டிங் வந்து எப்போ போட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கே கேட்டப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நெக்ஸ்ட் வீக்கில், அதாவது இன்னும் செவன் டேஸ்க்குள்ளே ஒன் வீக்குள்ளே வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து வந்துடும். சிவிக்கு போனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து கட்டாயமாக வந்து வந்துருமா. வந்துட்டு உடனடியாக வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். நான் முன்னரே சொன்ன மாதிரி வந்து UGTRB கேசஸால் அது டிலே ஆனாலையும் இதுக்கு வந்து உடனே வந்து போஸ்டிங் வந்து இருக்கும்னு சொல்லி நான் சொல்லிங்க, டிஆர்பியில் இன்னைக்கு சொன்ன தகவல். ஓகேங்களா? அது எங்கள் ஸ்டூடெண்ட்டு அங்கே போனவங்க கிட்ட வந்து பேசி அவர் அனுப்பின ஆடியோவின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ விரைவில் செகண்டரி கிரேடுக்கான நியமனங்கள் உறுதியாக இருக்கும். ஸோ அதனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ண எல்லாருமே தைரியமாக இருக்கலாம். அடண்டம் வரும்போது உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.